சப்பா முடியலப்பா.
எப்ப பந்தியோ? ம் பசி வைத்த கிள்ளுது.
என்ன என்ன ஐட்டங்களோ.
இன்சார்ஜ் தானே நீ? எல்லாத்தையும் வச்சு வேடி காட்டிக்கிட்டு இருக்க. பார்க்க பார்க்க பசி எடுக்குதியா? எப்பயா பந்தி போட போற?
உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, பேசாம.
போடா பண்ணி.
ஓஹோ, என்ன வேணும்? ஏன் நீங்க சுத்தி சுத்தி வரீங்க?
ஒரு வேலைன்னு மெனக்கட்டு நின்னு பாத்துக்கிட்டு.
ஏங்க அங்க இருக்கிற இலை எப்பங்க இங்க வர்றது? உள்ள இருக்கிறது எப்பங்க உள்ள போறது? காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சேங்க. நாலரை டு ஆறு ஒரு முகூர்த்தம், ஆறு டு ஏழரை ஒரு முகூர்த்தம். அங்க எதுவும் கை நனைக்க முடியாது. இது ஏழரை டு ஒன்பது முகூர்த்தம். இங்க கை நனைக்கலான்னு பார்த்தா, ஏங்க கல்யாணத்துக்கு வந்து கை நனைக்க போனா நல்லா இருக்காது இல்லையா?
பாண்டியா, நீ உண்மையிலே பாண்டியன் தாண்டா.
அங்க ஒருத்தன் கிளறான், கிள உள்ள வச்சுக்கிட்டு கிளறானா வைக்காம கிளறானா ஒன்னும் புரியல. கிளறான், கிளறிட்டே இருக்க. அவன் எப்ப கிளறி எப்ப கொட்டி நான் எப்ப கொட்டி. நாலு இடம் போயும் நான் நாலு இடம் போற ஆளுங்க.
ஓஹோ, நாலு இடம் சுத்துற கேஸா நீங்க?
அம்மா, அவனை போய் பிச்சைக்காரன் சொல்லாதம்மா. அப்புறம் பிச்சைக்காரன் நம்மளே தப்பா நினைப்பான்.
அம்மா, நீங்க பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
நீங்க எந்த வீட்டுக்காரங்க?
பொண்ணு வீட்டுக்காரங்க.
நீங்க பொண்ணு வீட்டுக்காரரா? நான் வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சொல்லணுமா? வந்து சொல்லட்டா?
சொல்லையா? சொல்லு. சொல்லையா?
சொல்லிடுவேன்.
சொல்லையா?
மாப்பிள்ளை இருக்காருங்க இல்லையா, மாப்பிள்ளை அவரோட எக்ஸுக்கு நான் அப்பா.
வச்சுட்டாண்டா ஆப்பு.